ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான அரைச்சி விட்ட கிராமத்து ஸ்டைல் கோழி குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மசாலுமே நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டான எந்த பவுடருமே சேர்க்க போகிறதில்ல, மஞ்சள் பொடியை தவிர. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்டியான இந்த சிக்கன் குழம்பை நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தோட, சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த அரைச்சி விட்ட கோழி குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா பேஸ்ட் அரைக்கணுங்க. அதுக்காக கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனோடனே இதோடவே 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு சின்னதாக இருக்கிறனால நான் ஒரு 20 பல்லு சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் தேங்காவை சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. இதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம வெங்காயம் தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நம்ம வதக்கி வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்புக்கு மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சின்னதாக 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதோடவே க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார் அலசி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இடையில ஒரு வாட்டி எடுத்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கோழி குழம்போடையே ஒரு 6 முட்டையை இந்த மாதிரி வேக வச்சு கீரல் போட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முட்டை வேணும்னா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதான். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வச்சிருந்தேன். நல்லா கம கமன்னு செம்ம டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் கோழி குழம்பு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்தோட, இட்லி தோசையோட, சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது போல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.